மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மாவட்ட தலைநகரான அம்பேத்கர் சிலை அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்திய மக்களவையில் வக்பு சட்ட திருத்த மசோதா ஏப்ரல் 3 வியாழக்கிழமை அதிகாலை நிறைவேற்றப்பட்டது. வக்பு சட்ட திருத்த மசோதா என்பது அரசியலமைப்பு சட்டத்தின் மீதான இந்திய அரசின் தாக்குதல் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் எச்சரித்து வருகிறார். இந்த மசோதாவிற்கு ஆதரவாக 288 உறுப்பினர்களும் எதிராக 232 உறுப்பினர்களும் வாக்களித்தனர். இதனை அடுத்த நாடாளுமன்றத்தின் இரு அவையிலும் நிறைவேற்றப்பட்ட வக்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் வக்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு திமுகவும் இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இஸ்லாமியர்களை குறிவைத்து தாக்கும் தாக்குதல் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் கூறி வருகிறார். பாரதிய ஜனதா கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டுமென தங்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்களுக்கு கட்சியின் தொண்டர்களுக்கும் சமூக வலைதளத்தின் வாயிலாக கோரிக்கை விடுத்தார். அதன் பேரில் விடுதலை சிறுத்தைகள் அதன் கூட்டணி கட்சியான திமுக, எஸ்டிபிஐ கட்சிகளோடு இணைந்து மாவட்ட தலைநகரான கள்ளக்குறிச்சி அம்பேத்கர் சிலை அருகில் 1000த்திற்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்கள் ஒன்றிணைந்து வக்பு வாரிய சட்டத்திற்கு எதிராக தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்தார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாநில துணை செயலாளர் சங்கத்தமிழன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதனை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன் அவர்களும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை மாவட்ட செயலாளர்கள் வேல் பழனியம்மாள், வழக்கறிஞர் ரா மதியழகன், சேந்தநாடு அறிவுக்கரசு ஆகியோர்கள் தலைமை தாங்கினார்கள். சிறப்பு அழைப்பாளர்களாக இஸ்லாமிய ஐக்கிய பேரவை மாநில துணை செயலாளர் மக்கா கலீல், மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநில துணை செயலாளர் சக்திகிரி, முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்மாறன், மண்டல செயலாளர் சவுதி ராஜ்குமார், மண்டல துணை செயலாளர் பொன்னிவளவன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் அனிச்சமரளவன், நகர செயலாளர் இடிமுரசு, சிறுத்தை நாயகம் சின்னசேலம் ஒன்றிய செயலாளர் சு. குபேந்திரன், சக்திவேல், சங்கராபுரம் ஒன்றிய செயலாளர் தலித் சந்திரன், மண் சிந்தனை வளவன் வேலு, தொகுதி செயலாளர் இலா சிலம்பன், அம்பிகாபதி, கல்வி மற்றும் பொருளாதார மாநில துணை செயலாளர் வே. தொல்காப்பியன், மாவட்ட துணை அமைப்பாளர் பெரியார் சசி, கொளத்தூர் செந்தில், பூவன் சண்முகம், பால்குமார், மல்லாபுரம் பாஸ்கர், கல்வராயன் மலை ஒன்றிய செயலாளர் கண்ணன், பெரியசாமி, சிகாமணி, முத்துசாமி, கோவிந்தசாமி, கோவிந்தராஜ், விஜயகாந்த், மாஸ்டர் பாபு, செந்தில், செல்வகுமார், தமிழ்செல்வன், ரிஷிவந்தியம் ஒன்றிய நிர்வாகிகள் மணிகண்டன், நடராஜ், தினேஷ், மகளிர் அணி மாவட்ட நிர்வாகிகள் எல்சி ராணி, சங்கை சங்கரி ஆகியோர் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக Makkal velicham மாவட்ட சிறப்பு நிருபர் மா. சின்னமணி. நன்றி.
செய்யலாம். ஆனால் இன்று 8ஆம் தேதி தமிழகம் முழுவதுமாக அனைத்து தலைநகரங்களிலும் இப்பொழுது சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் நுழைய மாட்டோம். இந்த சட்டத்தை, வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறும் வரையிலும் விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து களத்திலும் போராடுவோம், கருத்தியல் ரீதியாக போராடுவோம் என்பதை மோடி அரசாங்கத்திற்கு.